நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது, நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். என்னோடய 5 வருஷ ஆராய்ச்சியின் பலனாக ஒரு அற்புதமான பிரபஞ்ச பொக்கிஷ மாலையை நான் உருவாக்கியிருக்கேன். ஸோ அதை பற்றின விஷயம் தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பகிர போகிறேன். இந்த பகுதிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஓம் கோரக்கர் பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோவை முழுமையாக கேளுங்க. அப்போ தான் இந்த மாலையோட ஒவ்வொரு பலனும் என்னென்ன பொருட்கள் இதில் கலந்துருக்கு அப்படிங்கிறத விஷயங்களும் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாலையோட முழு சக்தியையும் உங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தயவுசெய்து இந்த வீடியோ முழுமையாக கேளுங்க. முதல்ல இந்த பிரபஞ்ச பொக்கிஷ மாலை இதை எப்படி ரெடி பண்ணணும் எனக்கு ஐடியா வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இருந்தாலுமே ஒவ்வொரு சித்தர்களாக இருந்தாலும் சரி, ரிஷிகளாக இருந்தாலும் சரி, சாதாரண மனிதர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நம்பிக்கைக்கு ஏதாவது ஒரு மாலை அவங்க அணிஞ்சிக்குவாங்க. நான் ருத்ராட்சம் அணிஞ்சிப்பேன். சில பேர் பார்த்திங்கன்னா துளசி மணி மாலை அணிஞ்சிப்பாங்க, ஸ்படிகம் அணிஞ்சிப்பாங்க, கருங்காலி மாலையை அணிஞ்சிப்பாங்க, சந்தன மாலையை அணிஞ்சிப்பாங்க, ரெய்க்கியில் உள்ள மாலை அணிஞ்சிப்பாங்க, ரெய்க்கி மாலை அணிஞ்சிப்பாங்க. அதுமாதிரி டைகர் சைன்னு சொல்லக்கூடிய ரெய்க்கிலே புலிக்கண் மாலைன்னு இருக்குது, அதை அணிஞ்சிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒவ்வொரு மாலையிலையும் ஒவ்வொரு விதமான சக்திகள் அடங்கியிருக்கு, சரிங்களா? ஸோ இதை ஒட்டு மொத்தமாக கொண்டு வந்து ஒரே மாலையாக உருவாக்கினா என்ன அப்படின்ட்டு ஒரு ஐடியா எனக்கு ஒரு இப்போ இல்லை, ஒரு 2-3 வருஷம் முன்னாடி அப்போலேருந்தே வந்துருச்சு. இப்போ அதில் எனக்கு என்ன தடையாக இருந்தது அப்படின்னா, ஒவ்வொரு மணியுடைய சக்தியையும் அதை வந்து ஒரு வளையத்துக்குள்ளே கொண்டு வரணும். ஏன்னா ஒவ்வொரு சக்தியும் இணைக்கக்கூடிய ஒரு இணைப்பு பாலம் ஒன்று நமக்கு வேணும். அதற்கு ஒரு மந்திர முறை நம்ம உருவாக்கணும். அந்த மந்திரத்திற்காகவே மட்டுமே நான் நெருக்கி 3 வருஷம் ஆராய்ச்சியில் ஈடுபட்டேன். ஏன்னா ஒவ்வொரு இப்போது ருத்ராட்ச மணி இருக்குது, அதனுடைய சக்தியும் ஸ்படிகமணியுடைய சக்தியும் இணைந்து, சரிங்களா, இணையும் போது இன்னும் ஒரு பெரிய சக்தி உண்டாகும். இது போல் இதில் சேர்க்கப்பட்டுள்ள அனைத்து விதமான மணிகளின் சக்தியும் ஒன்றிணையும் ஒரு பிரபஞ்ச சக்தியாக போற்றப்படும். இந்த சக்திக்கு ஈடு இணையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சொல்லுங்கள், இந்த மணியை மட்டும், இந்த மாலை, இந்த பிரபஞ்ச பொக்கிஷ மாலையை மட்டும் கரெக்டாக செஞ்சிட்டாங்க அப்படின்னா நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அவங்க பெரிய மகான் அப்படின்னு, மகான் இல்லை, அவங்க தெய்வம் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணி ஒவ்வொரு மணிக்கும் எந்த இந்த மந்திரம் சொல்லி அதுக்கு சக்தி ஏற்றணும், எந்த நாளில் எந்த மணிக்கு எத்தனை முறை உரு கொடுத்து சக்தி ஏற்றணும், எந்த மந்திரம் சக்தி ஏற்றணும், அதாவது இப்போ கருங்காலி இருக்கா, அதுக்கு வந்து எந்த நாளில் எந்த மந்திரத்தை கொடுத்தா அதுக்கு சக்தி ஏறும், எத்தனை உரு கொடுக்கணும், அதுபோல் ருத்ராட்சத்துக்கு என்ன மந்திரம் அப்படின்ட்டு ஒவ்வொரு மணிக்கும் பார்த்து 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 ஒவ்வொரு மணிக்குமே மந்திரம் ஒரு ஏற்றி வச்சுருக்கோம். அதுபோல் ஒவ்வொரு மணிக்கும் இடையிலையும் முடிச்சு ஒன்று போட்டிருக்கும். பார்த்திங்கன்னா அந்த முடிச்சு எதற்கு அப்படின்ட்டுனா, ஒரு மணியிலிருந்து அந்த சக்தியை அடுத்த மணிக்கு கடத்தி 2 சக்தியும் சேரும். அதுக்கப்புறம் ஒரு முடிச்சு, அந்த இரண்டு சக்தியின் மணியும் சேர்ந்து மூன்றாவது மணியோட சக்தியோடும் சேரும். அதுபோல் இதில் இணைத்துள்ள அனைத்து மணிகளின் சக்தியும் ஒன்று சேர உங்களுக்கு கிடைக்கும். இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா என்னென்ன இதில் மணிகள் நான் சேர்த்துருக்கேன் அப்படின்ட்டுனா, முதல்ல எப்பவும் போல் சிவனுக்கு உகந்ததான ரசமணி. இது இல்லாமல் எந்த ஒரு மாலையும் முழுமை அடையாது ரசமணி. அதுக்கப்புறம் ருத்ராட்சம், அதுக்கப்புறம் ஸ்படிகம், கருங்காலி, தாமரை மணி, துளசி மணி, சந்தனமணி, அப்புறம் லாவா ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க. எரிமலை குழம்புல கல் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு மணி. அது ரொம்ப ரொம்ப அற்புதமான மணி. அதனுடைய பலன்கள் நான் வர வர சொல்கிறேன், தயவு செஞ்சு முழுமையாக கேளுங்க. லாவா ஸ்டோன்லேருந்து அதுவும் மாலையை செஞ்சு போட்டுப்பாங்க. அதுக்கும் அபரிவிதமான ஆற்றல் உண்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புலிக்கன் மணி அப்படின்னு சொல்லுவாங்க, டைகர் ஐ ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ரெய்க்கில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு புனித பொருளாக பார்க்கப்படுது. எப்படி நம்ம ருத்ராட்சம் ஸ்படிகம் அப்படிலாம் பார்க்குறோமோ அது போல் இந்த டைகர் ஐ ஸ்டோனுங்கிறது ரொம்ப புனித பொருளாக பார்க்கப்படுது. அதற்கும் பலவிதமான சக்திகள் உண்டு. அதுபோல் அடுத்தது பார்த்திங்கன்னா நீலக்கண் மணி. இதை வந்து டெவில்ஸ் ஐ ஸ்டோன் அப்படிங்குவாங்க. அதாவது டெவில்ஸ் ஐ ஸ்டோன்னையும் பயப்பட வேணாம் டெவில்ஸ் அப்படின்ட்டு அந்த தீய சக்திகள் துர் ஆத்மாக்களை உங்கள்கிட்ட அண்டை விடாமல் அதை ஓட்டக்கூடிய அற்புதமான சக்தி உடையது இந்த நீல கண் மணி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற 7 சக்கரங்களுக்கு உண்டான ஒவ்வொரு மணி, சரிங்களா? அந்த சக்கரத்துக்கு உண்டான மந்திரங்களை அந்தந்த சக்கரங்களுக்கு உண்டான நிறத்திற்கு உண்டான அந்த கல்லில், அதாவது மணி போல் அந்த மணியில் சேர்த்து அந்த 7 சக்கரங்களுக்கும் உண்டான மந்திரத்தை 7 சக்கரங்களிலும் 10,008 ஒரு வீதம் நான் ஏற்றி வச்சுருக்கேன், சரிங்களா? இதனால் பலவிதமான பலன்கள் கிடைக்கும். கடைசியாக எல்லாத்துக்கும் உச்சமான ஸ்ரீ சக்கர யந்திரம் இதோட இணைஞ்சிருக்கும். இதுக்கு மேலே என்னங்க ஒரு சக்தி வேணும்னு சொல்லுங்கள். உலகத்தில் இருக்க எல்லா விதமான சக்தியும் அடங்கின ஒரு ஸ்ரீ சக்கரம் இதில் இருக்குது. அதுபோல் நம்மளுக்கு நன்மை செய்யக்கூடிய அனைத்து விதமான மணிகளினுடைய சங்கமமும் இதில் இருக்குது. இதனால தான் இதை வந்து பிரபஞ்ச பொக்கிஷ மாலை அப்படின்னு நான் சொல்கிறேன். சரி, இதில் வந்து நமக்கு அணியிறதுல என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா நான் தெளிவாக சொல்கிறேன், முழுசாக கேளுங்க. நம்ம ரசமணியை பொறுத்த வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கு உங்கள் உயிருக்கு இரண்டாவது உயிர் கொடுக்கும் ஒரு அற்புத ஒரு மணி ரசமணி, சரிங்களா? இந்த மணியை பயன்படுத்தி, ரசமணியை பயன்படுத்தி எந்த மந்திரமாக இருந்தாலும் எளிமையாக சித்தி செய்ய முடியும். எளிமையாக உங்களது மூன்றாவது கண்ணை திறக்க முடியும். கல்வி வளர்ச்சி மேம்படும், செல்வ வளம் அதிகரிக்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கும், எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் மனதை விட்டு நீங்கும், ஆரோக்கியம் மேம்படும். இன்னும் பற்பல விஷயங்கள் ரசமணியை பற்றி பேசிட்டே இருக்கலாம். நான் ஷார்ட்டாகவே சொல்கிறேன்.
ருத்ராட்சம் இதை பற்றி சொல்லவே வேண்டியில்லைங்க. சிவனோட ஒரு அம்சம் ருத்ராட்சம் அப்படின்னே சொல்லலாம். கர்மா மற்றும் பயத்தை போக்கும், மன அழுத்தம் நீங்கி மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும். திடீர் விபத்துகளிலிருந்து உங்களை பாதுகாக்கும், குரு பகவான் அருள் கிடைக்கும், முற்பிறவி பாவங்கள் போக்கும், மன நிறைவான வாழ்வு கிடைக்கும், மனதிற்கு நிம்மதி கிடைக்கும், மரண பயம் நீங்கும், தவ அமைதி மற்றும் செழிப்பை ஊக்குவிக்கக்கூடிய அற்புதமான பொருள் ருத்ராட்சம். அடுத்தது ஸ்படிகத்தோட பலன்கள் பார்த்தீங்கன்னா, இது கல்வி வளர்ச்சி மேம்படும், செல்வ வளம் அதிகரிக்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கும், எதிர்மறை எண்ணங்கள் நீங்கும், ஆரோக்கியம் மேம்படும். அடுத்தது கருங்காலின்னு பார்த்தீங்கன்னா, கருங்காலியுடைய முக்கியமான ஒரு சக்தியை குலதெய்வத்தோட அருள் கிடைக்கிறதா. இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு கருங்காலி மாலை எல்லாரும் அணிஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. கருங்காலி மாலையோட உண்மையான சக்தி என்ன அப்படின்னா, உங்கள் குலதெய்வம் உங்களோட எப்போவுமே வசியமாக இருக்கிறதுக்கு தான் அந்த கருங்காலியை பயன்படுத்தணும். கருங்காலிக்கும் குலதெய்வத்திற்கும் ஒரு ரொம்ப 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 க்ளோஸான ஒரு லிங்க் இருக்குது, சரிங்களா? அதனால தான் கருங்காலியை பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் மேற்பட்ட பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காரிய தடை அகலும், எதிர்மறை எண்ணங்கள் நீங்கும், எதிரிகளின் தொல்லை விலகும், செல்வ வளம் பெருகும், முருகனுடைய அருள் கிட்டும். அதுபோல் தாமரை மணிமாலை, இது லக்ஷ்மி தேவிக்கு உரிய ஒரு மணிமாலை மணி, சரிங்களா? தாமரை மணி அணிய சகல ஜீவராசிகளும் வசியமாகும், நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்க செய்யும், கல்வி தடை, ஞானம், தெய்வ அருள் போன்றவை கிடைக்க செய்யும், குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும், நிம்மதி உண்டாகும், தேவையற்ற பண விரயத்தை குறைக்கும், உங்களுக்கு செல்வம் செழிப்பு போன்ற முதலிய அனைத்து விதமான பொருளாதார பிரச்சனையும் உங்களுக்கு அதிகமாக உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு பண விரயம் அறவே ஏற்படாது. அடுத்தது துளசி மணி மாலை, இது விஷ்ணு பகவானுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. இது நீங்கள் இதை சேர்க்கறதால உடல் சூட்டை தணித்து குளிர்ச்சியை ஏற்படுத்தும், செய்யும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும், கெட்ட கனவுகள் வருவதை தடுக்கும், ஆயுளை அதிகரிக்க செய்யும், பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இறைவனின் அருளை பெறலாம், விபத்துகளிலிருந்து பாதுகாக்கும், பாவம் மற்றும் சாபங்களிலிருந்து மோட்சம் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் சந்தனமணி இதில் சேர்த்துருக்கோம். சுத்தமான சந்தன மரக்கட்டையிலேருந்து நம்ம கடைஞ்சி எடுத்து சந்தனமணி சேர்த்துருக்கேன். இது பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், மன ஒற்றுமை உண்டாகும், நினைத்த காரியம் நிறைவேறும், மன அமைதி கிடைக்கும், மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும், உடல் சூடு குறைந்து முகப்பொலிவு பெறும், மாணவர்களுக்கு அறிவு திறன் அதிகரிக்கும், ஞானமும் கிடைக்கும், விருப்பங்கள் விரைவில் நிறைவேறும். அடுத்தது பார்த்தீங்கன்னா லாவா ஸ்டோன், அதாவது எரிமலை குழம்பு வெடித்து அந்த லாவா வருது பார்த்தீங்களா, அது தண்ணீரோட கலக்கும் பொழுது அது கல்லாயிடும். அந்த கல்லுலேருந்து ஒரு ஸ்டோன் செய்வாங்க. அதற்கு அபரிவிதமான சக்திகள் இருக்குது. நமக்கு நமக்கு அது தெரியாமல் இருக்குது. கொஞ்சம் ஆராய்ச்சியில் பார்த்தப்ப அந்த லாவா ஸ்டோனில் இருக்க சக்திகள் ரொம்ப அபரிவிதமானது இருக்குது. அதனால் அந்த லாவா ஸ்டோனையும் இதில் பயன்படுத்தியிருக்கேன். அதற்கும் உண்டான மந்திரத்தையும் சேர்த்து தான் ஒவ்வொரு மணிக்குமே ஒவ்வொரு தனிப்பட்ட மந்திரத்தை நான் சித்தி பண்ணி வச்சுருக்கேன், சரிங்களா? அதனால் இந்த லாவா ஸ்டோன் பயன்படுத்துறதுனால அற்புதமான இந்த லாவா மணி வந்து அற்புதமான குணப்படுத்தும் பண்புகளை கொண்டுள்ளது. உங்கள் உடம்புல எந்த வியாதியாக இருந்தாலும் சரி அதை குணப்படுத்தக்கூடிய அற்புதமான பலனை கொண்டுள்ளது. லாவா அப்படின்னு என்றாலே பூமி மற்றும் நெருப்பு. எனவே அதை அணிபவர் வந்து இந்த பூமிக்கும் அந்த ஆகாயத்திற்கும் இணைப்பாக அவர்கள் செயல்படுவார்கள். இந்த மணியானது எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சி அதை அணிபவர்களுக்கு நேர்மறையான அணுகுமுறையை வழங்கும். லாவா மணி அனைத்து எதிர்மறை ஆற்றல்கள், தீய கண்கள் மற்றும் கனவுகளிலிருந்து பாதுகாக்கிறது. இயற்கை எரிமலை கல்லை அணிவது ரூட் சக்கராவை செயல்படுத்த உதவுகிறது. அதாவது சக்கராசி ரூட் சக்கரான்னு ஒன்று இருக்குது. அந்த சக்கராவை உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணும். இந்த லாவா மணி வந்து உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தும், உங்கள் ஆற்றலை சரியான திசையில் திருப்பவும் பயனுள்ளதாக இருக்கும். லாவா மணி மகிழ்ச்சியை தருகிறது மற்றும் மன அழுத்தத்தையும் பதட்டத்தையும் குறைக்கிறது. லாவா ஸ்டோன் மாலா நபர் தன்னம்பிக்கையை அதிகரிக்கவும் தன்னம்பிக்கையான சக்தியை உணரவும் உதவுகிறது, சரிங்களா? அடுத்தது இதில் சேர்த்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டைகர்ஸ் ஐ ஸ்டோனுங்கிறக்கூடிய புலிக்கண் மாலை. இந்த மாலை பொறுத்த வரைக்கும் ரெய்க்கியில் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மணி மாலை. இந்த மணியானது ஆன்மாவை சமன்படுத்துகின்றது, பதற்றத்தை நீக்குகிறது, நம்பிக்கையை மீட்டெடுக்குகின்றது. இந்த கல் செல்வத்தையும் உயிர் சக்தியையும் அதிகரிக்க பயன்படுத்துகிறது. புலிக்கண் மணியானது எதிர்மறை ஆற்றலுக்கு எதிராக பாதுகாப்பை கொண்டு வருகிறது மற்றும் சுய மதிப்பை பலப்படுத்துகிறது. அடுத்தது டெவில்ஸ் ஐ ஸ்டோன் சொல்லக்கூடிய நீலக்கண் மணியானது இந்த மணி அணிபவரை தீமையிலிருந்து பாதுகாக்கவும் அவர் மீது செலுத்தப்பட்ட தீமையை தடுப்பதும் இதனுடைய பலன். அதாவது ஏவல் பில்லி சூனியம் அது போல் பேய் பிசாசோட தாக்கம் அதிகமாக இருந்தால் அது உங்களுக்கு பாதுகாப்பான ஒரு முறையாக இருக்கும். அந்த தீய கண் சின்னம் உள்ள இந்த மணியை அணிந்தால் அணிபவர்களுக்கு சக்தி மற்றும் தீய சக்திகள் அல்லது துரதிர்ஷ்டம் ஆகியவற்றிலிருந்து பாதுகாப்பை வழங்குகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம 7 சக்ராஸுக்குள்ள மணி. இந்த மணிகள் பார்த்திங்கன்னா எந்தெந்த சக்கராசுக்கு என்னென்ன நிறம் இருக்குமோ அதே நிறத்திலேயே நான் அந்த மணி உங்களுக்கு செஞ்சுருக்கேன். அந்த சக்கராஸோட பீஜ மந்திரத்தை இதில் வந்து உருவேற்றி உங்களுக்கு ஃபுல்லாக உருவேற்றியும் சக்தியேற்றியும் வச்சுருக்கேன். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சக்கராஸ் மணி அணியதால் என்னென்ன பலன் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், பதட்டம் மற்றும் எதிர்மறை எண்ணங்கள் போன்ற பிரச்சனைகள் குணப்படுத்த உதவுகிறது. உங்களது அனைத்து 7 சக்கரங்களிலும் உள்ள அடைப்புகளை குணப்படுத்தி உங்களது குண்டலினியை ஆக்டிவேட் பண்ணும் உங்களுக்கு, சரிங்களா? உங்கள் நம்பிக்கை அமைப்பை குணப்படுத்துகிறது மற்றும் உங்கள் எதிர்மறை சிந்தனை முறைகளை குணப்படுத்துகிறது மற்றும் உங்களை மேன்மேலும் நேர்மறையாக்குகிறது. சூனியம் போன்ற எந்த வகையான எதிர்மறையிலிருந்தும் உங்களை பாதுகாக்கிறது. உங்கள் மனம், உடல் மற்றும் ஆன்மாவை குணப்படுத்தி உங்களுக்கு அமைதியையும் நேர்மறையையும் தருகிறது. உங்கள் அச்சங்களை குணப்படுத்தவும் உங்கள் உணர்ச்சி வலிகள் மற்றும் குற்ற உணர்வை தளர்த்தவும் மற்றும் வெளியிடவும் உதவுகிறது. உங்கள் ஒளியை பாதுகாக்கிறது மற்றும் உங்கள் ஆற்றலை வடிகட்டாமல் பாதுகாக்கிறது. உங்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இந்த மணி அணிந்து தியானம் செய்வது தெய்வீக தொடர்பை உணர உதவுகிறது மற்றும் உங்கள் கவனம் மற்றும் செறிவு அதிகரிக்க உதவுகிறது. மற்றும் மாணவர்கள் அல்லது தேர்வுக்கு அமர்பவர்களுக்கு இந்த மணியானது சிறப்பான ஒரு தரமான பலனை தரக்கூடியது. உங்கள் உள்ளுணர்வு மற்றும் மனநல சக்தியை அதிகரித்து மற்றும் தெய்வீக ஆற்றலை உங்கள் உடம்பில் அதிகரிக்க செய்யும். உங்கள் வாழ்க்கையில் தடைகளுக்கு மூல காரணமான உங்கள் சுய கட்டுப்படுத்தப்பட்ட நம்பிக்கைகளை குணப்படுத்த உதவுகிறது. உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் விருப்பத்தை அதிகரிக்க உதவுகிறது. உங்கள் வாழ்க்கையின் சவாலான காலங்களில் நேர்மறையான அணுகுமுறையையும் நேர்மறையான பராமரிக்க உதவுகிறது, சரிங்களா? இந்த 7 சக்ராஸோட மணி அணிகிறதால உங்களுக்கு இந்த மூலாதாரம் 7 சக்ராஸான மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞை, சகசிரம் என்பவை உங்களுக்கு சீக்கிரமாகவே இந்த மணி அணிகிறது மூலியமாக ஆக்டிவேட் ஆகி நீங்கள் சீக்கிரமாகவே குண்டலினி சக்தியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான பலனை இந்த மணிகள் தரும். அது மட்டும் இல்லாமல் இதில் கடைசியாக சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரம். இந்த ஸ்ரீ சக்கரத்தை பற்றி சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே போயிட்டுருக்கலாங்க. ஸ்ரீ சக்கர மகாமேரு சிவசக்தியின் 9 கட்டு அரண்மனை, சரிங்களா? ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரியின் மகா சாம்ராஜ்யம். இந்த சாம்ராஜ்யத்தில் கணபதி, முருகன் முதல் காளி பைரவர் வரை அனைத்து தெய்வங்களும் இதில் இடம்பெற்று உள்ளது. இந்த சக்கராச எல்லா தெய்வங்களுமே இதில் இடம்பெற்றிருக்குங்க. இந்த ஸ்ரீ சக்கர யந்திர டாலர் நான் அதில் ஒன்று அட்டாச் பண்ணியிருப்பேன். நேர்மறை ஆற்றல் மற்றும் அதிர்வுகளை வெளியிடுகிறது மற்றும் வாழ்க்கையில் உங்கள் பார்வையை மாற்றுகிறது. எனவே உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உண்மையான நோக்கத்தை நிறைவேற்ற உதவும். உடல், மனம் அல்லது உணர்ச்சி சக்கரா ஒவ்வொரு அம்சத்தையும் கவனித்துக் கொள்கிறது. இது அனைத்து குழப்பங்களையும் நீக்கி உங்களுக்கு மன அமைதியை அளித்து உங்களை நல்ல ஆரோக்கியத்துடன் வைத்திருக்க உதவுகிறது. இரத்தின கற்களை பொருளில்லாமல் பொதுவாக சுற்றுப்புறங்களில் இருந்து எதிர்மறையை நீக்குகிறது. ஸ்ரீ சக்கரா உங்கள் ஆன்மாவிலிருந்து எதிர்மறையை நீக்கி அதை சுத்தப்படுத்துகிறது. மற்றது எல்லாமே நம்ம உடம்பை தான் பாதுகாக்கும். இந்த ஸ்ரீ சக்கரா மட்டும் நம்ம ஆன்மாவையும் சுத்திகரிக்கும், சரிங்களா? அதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. சக்கரா நம்ம போட்டிருக்கிறதால ஆழமான இருண்ட ஆசைகளும் நிறைவேற்றப்படுகிறது. உள்ளே இருக்கும் அனைத்து தெய்வங்கள் மற்றும் தெய்வங்களின் சக்தியின் காரணமாக ஸ்ரீ சக்கரம் ஒரு நபரின் ஆயுளை நீட்டிக்கிறது மற்றும் அதே நோக்கத்துடனும் செயல்பாட்டுடனும் ஒரு வாழ்க்கையை உருவாக்க முடியும். வாழ்க்கையில் உங்களின் உண்மையான அர்த்தத்தை கண்டறிய இந்த ஸ்ரீ சக்கரம் உதவுகிறது. இது உங்களுக்கு தெரியாத சில கேள்விகளுக்கான பதில்களை உங்களுக்குள்ளாகவே உங்களுக்கு அதனுடைய பதிலை உங்களுக்கு தெரிய வைக்கும். எனவே உயர்சக்தியை பற்றிய அறிவை உங்களுக்கு ஏற்படுத்துகிறது. இவ்வளவு விஷயங்களை இந்த மாலையில் நான் சேர்த்துருக்கேன். சொல்லப்போனால் இது வந்து ஒரு மகா பொக்கிஷம் அப்படி தான் சொல்லுவேன். இது பிரபஞ்சத்தோட தொடர்புடைய ஒரு அற்புதமான மாலை. இதற்கு நான் ரொம்ப நாளாக தேடி தேடி வச்ச பெயர்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச பொக்கிஷ மாலை. இதில் அவ்வளவு அற்புத ஆற்றல்கள் இருக்குது. நான் சொல்கிறதெல்லாம் ரொம்ப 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 கம்மிங்க. ஏன்னா நான் சொல்கிற ஒவ்வொரு மணியோட சக்தியும் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய நிறைய பற்பல விஷயங்களை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடும். ஸோ இப்போ இந்த பிரபஞ்ச பொக்கிஷ மாலை நான் தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு இந்த மாலை தேவைப்படுது அப்படின்ட்டுனா என்னோடய இமெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், பிறந்த தேதி அதை எனக்கு அனுப்புங்க. மற்றபடி அதோட விலை, மற்ற விவரங்களை நான் மெயில் ஐடியில் உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன். இது ரொம்ப நான் செய்யலைங்க. இது வந்து ஏன்னா ரொம்ப நேரம் அதிகமாக இருக்குது. அதனால் குறைந்த அளவான மாலைகளே நான் செய்ய போகிறேன். அதனால் தேவைப்படுறவங்க எனக்கு மெயிலுக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த மாலையை பெற்று மகா பிரபஞ்ச சக்தியையும் இந்த மணிகளுடைய சக்தியையும் பெற்று நீங்கள் வந்து ஒரு எல்லையற்ற சக்தியையும் பெற்று அந்த மகா எம்பெருமானுடைய அருளையும் பெற்று உங்களது குண்டலினியை நீங்கள் அடைய வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. வேறு என்ன சொல்கிறேன்னு தெரியல. ஏன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா 5 வருஷம் ஆராய்ச்சியில் ஒரு முழுசாக ஒரு வெற்றி கிடச்சிங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி, வணக்கம். நான் மெயில் ஐடி இதில் அட்டாச் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இல்லை ஸ்லைட் ஷோலேயும் அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் மெயில் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.